எோருக்கும் வணக்கம் அரசு போக்குவரத்து விழாவில் சந்திப்பு இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி ஓய்வு சரி நிறைய பிரச்சனைகள் நிலுவையில் இருப்பதை விட கூடுதலாக எதை கேட்டும் போக்குவரத்து விழாவில் ஓய்வு பெற்ற தொழிலாளிகளுக்கு ஓய்வு பெற்ற போது பணக்குடனே உடனே கொடுக்க வேண்டும் அதை கொடுக்காமல் பதினேழு மாதம் இப்போது பதினேழு மாதம் இதற்கு முன்பு இருபத்தைந்து மாதம் வரைக்கும் கூட அது நிலுவை வைக்கப்பட்டது அது மிக கடுமையான பாதிப்புகளை ஓய்வு பெற்ற அந்த போன்றவர்களுக்கு உருவாக்கியது பொது உருவாக்கி அடுமையை ஓய்வு பெற்றவர்களுக்கு உடனே பணம் பதினேழு மாதம் வாங்கிறது ஒரு கோரிக்கை அடுத்தது சர்வீஸ் தொகுதிகளுக்காக போடப்பட்ட ஒப்பந்தத்தில் ஒப்பந்தப்படியான ஐஎஸ் இரண்டு மாத ஐஎஸ் மூன்று மாதத்துக்கு சொன்னார்கள் அப்படி பார்த்தாலும் இரண்டு மாதங்களுக்கு முன்பு அதை அதை இன்னும் கொடுத்தார்கள் தாங்கள் ஆகவே அதை கொடுக்க வேண்டும் என்பது பொது பொது தொழிலாளிகள் குடித்தல் செய்யக்கூடிய பணத்தை வந்து அவங்க வந்து உடனடியாக செலுத்தார்கள் அவர் டெய்லியை வச்சிருக்கிறது அந்த கிடத்தில பதினை கோடி ரூபாய் இருக்கிறது ஒன்று நாள் இரண்டாயிரத்தி முன்னூற்று பிறகு வேலையில் சேர்ந்தவர்களுக்கு பழைய ஓய்வூதியம் ஓய்வூதிய வகுப்பு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு தேர்தல் வாக்கு நிறைவேற்றப்படவில்லை இந்த முக்கியமான இந்த நாங்கள் கோரிக்கை நிலையின் மீது எங்களுடைய போராட்டத்தை நடத்துவோம் என்று ஆகஸ்ட் ஏழாம் தேதி அறிவித்தது ஆகஸ்ட் பதினெட்டிலிருந்து போராட்ட போடலாம் இப்போது அக்டோபர் பதினெட்டு அறுபத்தி ஒன்று நாட்களாக அந்த போராட்டம் நீடிக்கிறது நடந்தது ார் இந்த போராட்டத்தை ஒட்டி செப்டம்பர் ஒன்றாம் தேதி பேச்சுவார்த்தைக்கு ஒரு முறை அமைச்சர் எங்களை அளித்தார் நாங்கள் எங்களுடைய நியாயங்களை சொன்னோம் எல்லாம் செய்தால் எதையும் நான் மறுக்கவில்லை என்று அவர் சொன்னார் ஆனால் நடவடிக்கை எத்தனாம் தேதிக்கும் இப்படி முடிக்கப்படும் என்று அவர் தெரிவிக்கிறார் நாங்கள் கேட்டதும் அதுதான் இப்போது முடிக்கப்படும் என்கிற ஒரு கால வரையறை சொல்லுவோம் என்று நாங்கள் அதை கூட அவர் சொல்லவில்லை அதே போராட்டம் நீடிக்கிறது இப்போது நேற்றைய தினம் அமைச்சர் போக்குவரத்து துறை செயலாளர் போக்குவரத்து கழகங்களுடைய சேர்மன் ஆபீஸினுடைய அலுவலர்கள் ஓய்வூதிய நுடைய ஆபீசர் எல்லோரும் கலந்து கொண்ட ஒரு பேச்சுவார்த்தை நடந்தார் அந்த பேச்சுவார்த்தையில் பதினேழு மாதம் நெருங்கியில் உள்ள ஓய்வூதிய படங்களை பொங்கலுக்குள்ளாக இரண்டு தவணைகளையும் கொடுத்து கொள்வோம் ஒரு பகுதியில் எவ்வளவு தெரிவிக்க முடியுமோ அவ்வளவு தெரிவில் கொடுப்போம் அடுத்த பகுதியில் பொங்கலுக்கும் கொடுத்துக் கொள்வோம் என்று அமைச்சர் அந்த கைகளை பிடித்துக் கொண்டிருக்கிறார் அதேபோல் ஒப்பந்த அரிய நிலுவைத் தொகை அதை விரைவில் அதை வருகிறேன் விரைவில் கொடுத்து வருகிறால் ஒரு பதினைந்து நாட்களுக்குண்டாக அதை கொடுத்து வருவோம் என்ற பயிரை சொன்னார் அதற்கு முன்பே அடுத்து ஓய்வு பெற்றவர்களுடைய காற்று நீர் என்ற என்பது அரசு முன்படம் போட்டு முதல்ல பணம் ஒரு ஒரு வருடத்திற்கு எடுக்கணும் பிறகு அதுக்கப்புறம் தொழிலாள பணத்தை மாற மாற போயிட்டு இந்த பணத்தை அரசு எடுத்து வரணும் முதல் உரிமையத்திற்கான ஒரு தொகையில் அட்வான்ஸ் சொல்லணும் என்பதுதான் அதை இத்தனை நாட்களாக அவர்கள் செய்யாமல் இருக்கார் இடங்களாக எல்லா துறைகளிலும் முன்படம் போட்டு அரசாங்கம் கொள்கிறார்கள் போக்குவரத்தை மட்டும் பாரபட்சமாக சாப்பிட்டாரு நேரம் வலியுறுத்திய போது அடுத்த ஜூன் மாதத்திலிருந்து தான் அடுத்த காற்று மாதத்தில் போடுதல் பணி ஏற்பாட்டை நான் செய்ய வேண்டும் என்று ஒப்புக்கொண்டிருக்கிறேன் இந்த முழு நாள் ரெண்டாயிரத்தி வரியூர் சேர்ந்தவர் எங்களை பொறுத்த வரைக்கும் ஒப்பந்தப்படியான பென்ஷன்காரர்களுடன் அரசு அறிவிக்கான பெண் நோய் ஆர்ப்பு அரசு இருக்கிற கமிட்டி என்ன சொல்லுகிறதோ அதை அமல்படுத்துகிற எங்களையும் அதோடு நீங்கள் நினைத்து நீங்கள்

பணத்தை வந்து போக்குவரத்து ஊழியர்களுக்கு மாதந்தோறும் சம்பளம் தருவதற்கு அவங்களுடைய நெட் பே எவ்வளவு கணக்கு பண்ணுறது ஒன்றை லட்சம் பேருடைய நிகர சம்பளம் எவ்வளவு தரணும் அதை மட்டும் அவங்க கவர்மெண்ட் வாங்கி வாங்கி இனியே நெட் பே வாங்குறீங்க கிராஸா எனக்கு என்ன பண்ணணுமோ அந்த பேர் தான் நீங்க வாங்கும்போது அப்ப கிராஸ் பே நீங்க வாங்குறீங்கன்னா எப்படியும் படத்தை நீங்க செலுத்திடலாம் எனக்கு பிடித்த படத்தை போய் நீங்க சேர்த்திடலாம் நெட்வே வாங்கிறதுனால என்ன ஆகுதுன்னா எந்த படத்தை அங்கே செலுத்தாமல் பதினை ஆயிரம் கோடி ஒரு இடம் நாம் இந்த படிப்படியாக அதை பார்த்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க இந்த மாதிரியான பல பிரச்சனைகள்ல வந்து ஒரு தொடர்ச்சியாக விவாதித்து இந்த பிரச்சனையை வகுப்பி வர வேண்டும் என்பது நாம் தெரிவித்த அதுவே ஒரு காலவடையறை போய்விட்டவர்களுக்கு சரி செய்திருக்களவுக்கும் செலவுக்குமான வித்தியாச பகுதியை முழுமையாக அமலாக வித்தியாசத்துக்கு கொடுத்துக்கொண்டே இருந்தால் பிரச்சனையுமே இல்லை எழுத யாருக்கும் வராது எதுவும் இருக்காது அதை நீங்க செயல்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் ஏற்கனவே ஒத்துக்கொண்டதுதான் என்றும் அமைச்சர் இதுல வந்து பணம் அந்த விஷயத்தை தான் வந்து இந்த கொடுக்க வேண்டியது கொடுக்காமல் இருப்பதற்கு பணம் இல்லை என்று அரசு ஒரு காரணத்தை எந்த வகையிலும் இருக்கத்தக்க பொழுது பணம் கொடுக்க வேண்டியது அதிகமாக கேட்டு இல்ல இப்ப பணம் இல்லை நாளைக்கு வரட்ட தாராயணம் அன்பு ஆனால் இப்படி அவர் பேசிக்கொண்டிருப்பது சரியில்லை என்பதுதான் இந்த போராட்டத்தில் ஒரு நீடித்து வச்சிருக்காங்க இப்போது இந்த வாக்குறுதிகள் அமைச்சர் கொடுத்திருக்கிறார் இந்த வாக்குறுதிகள் நிறைவேறும் என்று நான் நிச்சயமாக இருக்கிறோம் அந்த அடிப்படையிலே அது நிறைவேற வேண்டும் என்று மீண்டும் ஒரு பயன்படுத்தப்பட்டது இப்படி அறுபது நாள் ஆன ஆதரப்பிறதாவது இந்த பேச்சுவார்த்தை கட்சியை முக்கியத்துக் கொண்டு வர அரசுகள் கட்சியில் நான் தெரிவித்திருக்கிறேன் இந்த போராட்டத்திற்கு ஆதரவாக எல்லா தரப்பிலும் எல்லா தரப்பு மக்களும் ஆதரவிட்டார்கள் விடுதலை அளவுக்கு ஆதரவு இருக்கிறார்கள் ஊடகங்கள் ஆதரவு அரசியல் கட்சியில் இருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அவர் நேரடியாக முதலமைச்சரை சந்தித்து போயிருக்கிறார்கள் சட்டமன்றத்தில் அவருடைய நாடாளுமன்ற ார்கள் எ விருதல் அமைப்பு சங்கம் வாரஸ்ங்க அமைப்புகள் போராட்டத்திற்கு ஆதரவாக இங்கே இருக்கிற சில சங்கங்களும் போக்கப்பட்டிருக்கிற சில சங்கங்களும் போராட்டம் நடக்கிறது ஆதரவு அதற்கு பிறகு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களும் போன்ற மற்ற தரப்பினர் புதிய அரசு ஊழியர்கள்

பொங்களுக்கும் செய்ய முடியாமல் அதாவது ஒவ்வொரு கொடுப்பாங்க நிறைவேற்ற மாட்டாங்க பொங்கல் வரைக்கும் ஏற்றுக்கொள் பொதுவேளை பொங்கல் வரைக்கும் நிறைவேற்றலன்னா இந்த போராட்டம் மீண்டும் அதாவது அரசு அவர்களுடைய இயலாவை சொல்லுவோது கொஞ்சம் அவகாசம் எடுத்தாவது இதை செய்யுங்கள் என்று நாங்கள் குறிப்பிட்டு எங்களுடைய ஏன்னா பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட குறிப்பிட்ட சச்சி வார்த்தை இப்ப கொடுத்திருக்கிற வாக்குறுதி பொங்கலுக்குள் நிறைவேற்றப்படாவிட்டால் நிச்சயமாக பொங்கலுக்கு பிறகு இதேபோன்று எங்களுடைய போராட்டத்தை தொடருவோம் இந்த கோரிக்கை நிறைவேற்றுவதற்கு எங்கள் போராட்டத்தை கடந்த பதினைந்து ஆண்டுகளாகவே போராட்டம் நடத்தும் இந்த கோ பட்ஜெட்ல வந்து இந்த வரவுக்கு செலவுமானது ரூபாய் அறுநூறு கோடி இருநூறு கோடி விற்கணும் ஆறாயிரம் கோடி முழு சண்டை அப்படிங்கிற அது வந்து ஒரு முன்னேற்றமான ஒரு நடவடிக்கை அதை இன்னும் நீங்க முழுமை கொடுக்கணும்னா எங்களுடைய குழந்தை அந்த பணம் கொடுத்துறனால தான் ஓரளவுக்கு சடங்கு நடவடிக்கை இப்ப பஸ் மருந்து வந்ததுனா வந்து பெருபக்கல கடன் வாங்கி ஒரு வரவு சரிஞ்சு அதனால வந்து இப்போ அரசு நிறைவேற்ற தவறிமானால் நீங்க பண்ணி தொழிலாளர்களுக்கு தெரிஞ்ச வத்தப்பணவர்கள் பகப்படுவார்கள் அதை நாங்கள் வந்து அரசுக்கு கொண்டு இதுல வந்து போடாது இந்த விஷயத்துல வந்து போராட்டம் கூடாது நான் இந்த போராட்டத்தை இந்த வாக்கு அடிப்படையில் ஒன்றாவது நாளாக நாளானது போராட்டத்தை விளை அரசு நாடுகளில் அந்த பேர் வந்து பள்ளியை காத்து பேசுறாங்க இதெல்லாம் பேச்சுவார்த்தை அதாவது ஏற்கனவே அந்த வந்து டிரைவர் கண்டக்டர் வேலை பிரச்சனை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டாஃபே இருக்கிறது இல்லை அதனால டிரைவருக்கு டிரைனிங் கண்டிப்பாக லைசன்ஸ் இல்லாதவங்க வேலை பிடிச்சிருக்க இப்படியாக அவங்களுக்கு உட்பட இங்க இருக்கிற காலி பணியிடங்களை நிரப்பணும் நிறப்பா இது தீர்வு விலகான படிக்கும் பிளஸ் டூக்கு மேல போக முடியாத சில நில பையன் பையன் இருப்பான் அவங்களுக்கு நாங்கள் வந்து இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பயிரோனா நான் ஐடிஐ ஐடிஐ அல்லாத மாணவர்கள்

இந்த எல்லா பிரச்சனையும் தடை ஏற்றுக் அந்த தடையை எதிர்த்து அந்த ஆட்சியில் எம்பிஎஸ் உட்பட இன்றைய உட்பட எல்லோரும் தப்பு அதிக வளர்ச்சி பேசணும் இன்னும் அது

அரசு என்ன செய்ய போகிறது நீங்க சொல்ற மாதிரி நோட்டிபிகேஷன் அது வந்து அதுக்கு அரசு பதில் சொல்லத்தான் கிடப்பது தொழிலாளர்களுக்கான பணப்பலன் ரூபாய் நிலுவை தொழிலாளர்களுக்கான ஓய்வு பெறக்கூடிய தொழிலாளர்கள் வெறுமையோட இவ்வளவு பிரச்சனையும் சங்கங்கள் இந்த சங்கங்கள் இன்னும் பிற்காலத்தில் இல்லாதவர்களுக்கு தனியார் மையத்தை துறைக்குள்ள ஒட்டுமொத்தமா அந்த வேறு திசைக்கு திருப்பதை எப்படி பார்த்து சங்கம் தனியார் மையத்தை இந்த போக்குவரத்து குறைக்க நுழைக்கிறதும் அவருக்கான ஒரு தனியார் கொடுக்குறதும் அந்த பேருந்தை பராமரிக்கிறது தனியார்கள் கொடுக்குறதும் எல்லாமே தனியார் அப்படின்றப்ப தூள் வேலையும் அங்க நாலு இல்லாத அரசு ஆகிறதும் எப்படி தூள் சங்கம் ஆகும் தனியார் மைய முயற்சி ரொம்ப ரொம்ப மோசமான முயற்சி தமிழ்நாட்டில் போக்குவரத்து அவர்கள் இந்த கட்சி இந்த ஆட்சி அறிவித்திருக்கிற கொள்கைக்கே எதிரானது அதை அவங்க செய்யக்கூடாது என்று நாடைய கிழமையே சட்டமன்றும் அதே மாதிரி போராட்டம் நடத்திட்டு இருக்கும் வழக்கம் போட்டுருக்கோம் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கம் போட்டு கான்ட்ராக்ட் வழக்கம் இன்னொரு பக்கத்தில் தனியார் மையம் வந்துவிட்டு தான் சங்கம் இல்லாமல் தனியார் கம்பெனியில போராட்டம் நடத்திட்டு இருக்கோம் அப்படி வந்தா நீங்க வரும் அதுலே இருக்கு ஆனா போக்குவரத்து போன்ற இடங்களில் கான்ட்ராக்ட் சோர்சிங் இந்த மாதிரியான தனியாரை அனுமதிப்பது தவறு என்ற இந்த வந்து கருவமாக அதே அடிப்படையான அரசாங்கத்தினுடைய அரசு வந்து இத்தனை ஆண்டுகளாக இல்லாமல் போன வருஷம் இதை தன்னுடைய கொள்கை அறிப்பாகவே சட்டமன்றத்தில் சொல்லியிருப்பதுதான் வந்து மோசமான நடவடிக்கையாக நாங்கள் பார்க்கறோம் அது வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம் அதை சொல்லி இருக்கிறோம் தொடர்ந்து நாங்கள் கொண்டு அதை அனுமதிக்கவும் மாட்டோம் ஏன் கேள்வி வச்சுன்னா தொழிற்சங்கங்கள் இருக்கும்போதே தனியார் உள்ள எடுத்துட்டு வந்து ஆயிரம் ரூபாய் செய்யணும் அப்படின்னு கொண்டு வருவாங்க தொழிற்சங்கங்களுக்கான வீரியத்தை குறைக்கக்கூடிய அளவுக்கு அரசு பலமா உள்ள வருது அப்படின்னு அதை எடுத்துக்கணும் இல்ல தூச்சங்களை இருக்கிறப்பே நாங்க வந்து செய்யணும் தூச்சங்கள்லாம் எங்களுக்கு பெருசளவுலாம் எடுக்க முடியாது அப்படின்னு அரசு நல்ல செய்யலாம் அந்த தொழில கிடைக்கணும் என்ன செய்யலாம் என்ன செய்யாதுங்கிற வைக்கிறதுக்காக அவங்க அதை பண்ணல தொழிலே அறிவிப்படியா பணியாளர் சம்மேளனம் அதே மாதிரி நீதிபதி என்று சொன்னாங்க அருணாச்சல பிரதேசத்தில் போராட்டம் போறதோட எது வந்து ஒரு டெப்போ பண்ண ஒரு கான்ட்ராக்டில் நிற்கப்பட்டே பண்ணாங்க மாற்றம் அவங்க ஆட்சிக்கு மாறிக பிறகு

தனியாரை வந்து ஊக்கி முடிய முறையில் இந்த சந்தர்ப்பங்களும் பயன்படுத்திக் பண்ண பண்ணக்கூடிய கொடுங்க அமைச்சர் வந்து ஒரு பத்து கேஸ் போட்டு இப்போ யாராவது கேட்டவங்கன்னா கேஸ் போடுங்க அப்படின்னு சொல்றதுதான் ஐயாயிரம் ரூபாய்க்கு மூச்சு ஐயாயிரம் ரூபாய் நடவடிக்கை தனியாரை ஊட்டி போய் ஐம்பது நடக்கிறது ஆர்டிஓ அலுவலகங்களில் வந்து ரூட்டுகளுடைய நேரங்கள் சர்வீஸுடைய நேரங்கள் இதை கூட ஆதாவி கடுமையாக நமக்கு வருமான வார்த்தை அளவில் வாங்குறத கூட நீங்க ஒரு கூட தீர்வு கிடைக்கல தீர்வு தீர்வு ஒரே நாளில் கிடைக்காம போராடாம இருக்க முடியாது போராடினா நாளைக்கு கிடைக்கும்

ஆதாயம் இருக்கலாம் கேள்வி நிச்சயமா அவங்களுக்கு வந்து ஒரு அரசியல் காரணம் அரசியல் ஆனா மனப்பூர்வமாக இதெல்லாம் வந்து சரியில்லைங்க சரி நீங்க இத போராடுங்க இதுதான் அவங்க எங்களை வாழ்க்கை அவங்கள பொறுத்தவரை அரசியல் காரணங்களால அவங்க நேரடியா வர முடியாமல் なるほど。